திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பெருமானின் அருளமுதம் தனக்கு வேண்டும் என்று கோரிய அடிகளார் இந்த பதிகத்தின் இரண்டாவது பாடலில் அந்த அருள் என்று கிடைக்கும் என்று ஏங்குவதாக குறிப்பிட்டார். அத்தகைய அருள் தனக்கு கிடைக்காவிடில் தனது நிலைதான் என்ன என்பதை இந்த பதிகத்தின் மூன்றாவது பாடலில் உணர்த்துகின்றார். வருந்துவன் நின் மலர்பாதம் அவை காண்பான் நாயடியேன், இருந்து நல மலர் புனையேன் ஏத்தேன் நாத்தழும்பேற, பொருந்திய பொற் சிலை குனித்தாய் அருளமுதம் புரியாயேல், வருந்துவன் அற்றமியேன் மற்று என்னே நானாமாறே. இடையரா அன்பு பெறும் நாள் என்று என்று வருந்துவனே என்று பதிகத்தின் இரண்டாவது பாடலில் குறிப்பிட்ட அடிகளார் அத்தகைய வருத்தம் தான் கொண்டுள்ளனர் என்பதையும், பெருமான் அருளமுதம் புரியாயேல் தனக்கு என்ன நிலை ஏற்படும் என்பதையும் பெருமானுக்கு எடுத்துரைப்பதை நாம் இங்கே காணலாம். பெருமானுக்கு எடுத்துரைப்பதாகவும் நாம் பொருள் கொள்ளலாம். தனது நெஞ்சினுக்கு எடுத்துரைத்து பெருமானின் அருள் பெறுவதற்கு தான் தகுதியாக மாற வேண்டும், அதற்கு தனக்கு தனது நெஞ்சமும் தன்னுடன் ஒத்துழைக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுப்பதாகவும் நாம் பொருள் கொள்ளலாம். நெஞ்சம் எவ்வாறு ஒத்துழைக்க முடியும் பெருமானின் அருள் பெறுவதற்கு? பெருமானின் திருத்தொண்டுகளில் உடல் ஈடுபடும் வண்ணம் நெஞ்சம் உடலை பணிக்க வேண்டும். வருந்துவன் நின் மலர்பாதம் அவை காண்பான் நாயடியேன். பெருமானின் திருப்பாதங்களை காண்பதற்கு நாம் விருப்பம் கொள்ள வேண்டும். பெருமானின் திருப்பாதங்களை, பெருமானின் திருவுருவத்தை காண்பதற்கு நாம் ஆசைப்பட வேண்டும். அத்தகைய திருவுருவத்தை கண்டு ரசித்து அந்த உருவத்தை நமது மனக்கண்ணில் நிறுத்தி பெருமானை எப்பொழுதும் வழிபட்டு கொண்டே இருக்க வேண்டும். அது மட்டுமா, பெருமானை குறித்து பலவிதமான திருத்தொண்டுகளையும் நாம் செய்ய முற்பட வேண்டும். பெருமானுக்கு மாலை தொடுத்து அழகிய மாலைகளை பெருமானுக்கு சூட்டுவது ஒரு திருப்பணி. பெருமானின் புகழினை பலருக்கும் எடுத்து சொல்வது மற்றொரு திருப்பணி. பெருமானின் புகழினை பாடல்களாக பாடுவது மற்றொரு திருப்பணி. அந்த பெருமான் உரைகின்ற கோயிலின் தரையினை சுத்தம் செய்வது, மெழுகுவது ஆகியவை மற்றொரு திருப்பணி. பெருமானின் புகழினை பாடல்களாக பாடிக்கொண்டு கூத்தாடி பெருமானின் புகழினை மற்றவர்களிடம் பரவச் செய்தல் இன்னொரு திருப்பணி. இதையெல்லாம் தான் செய்யாமல் இருக்கின்றேன் என்று இங்கே கூறுகின்றார். இங்கே இவ்வாறு நான் இந்த திருப்பணிகளை எல்லாம் செய்யாமல் இருந்து கொண்டிருக்கின்றேன். அதனால் நான் எனக்கு உன்பால் அன்பு ஏற்படாமல் இருக்கின்றது. அத்தை இவ்வாறு அன்பு ஏற்படாமல் கீழ்நிலையில் நான் தொடர்ந்து இருக்கின்றேன். பெருமானே, நீ எனக்கு அருள் புரிய வேண்டாமா? நீ அருள் புரிந்தால் எனக்கு உன்பால் அன்பு ஏற்படும். அப்பொழுது எந்த தூண்டுதலும் தேவையில்லாமல் நான் மேற்கு மேலே குறிப்பிட்ட திருத்தொண்டுகள் அனைத்தையும் உனக்கு செய்து மகிழ்ச்சி அடைவேன் அல்லவா? எனவே நீ அந்த அன்பினை என்னுள் ஏற்படுத்த வேண்டும். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி என்றுதானே சிவபெருமானத்தில் சிவபுராணத்தில் மணிவாசகடிகளார் கூறுகின்றார். அதே கருத்து தான் இங்கே மீண்டும் சொல்லப்படுகின்றது. வருந்துவன் நின் மலர்பாதம் அவை காண்பான். உனது திருப்பாதங்களை நான் காண்பதற்காக ஆசை கொள்கின்றேன். மலர்பாதங்களின் அருகே தொடர்ந்து இருக்கக்கூடிய தன்மை முக்தி உலகம் செல்லும் அனைத்து அடியார்களுக்கும் கிடைக்கின்றது. சாலோகம், சாமீபம், சாரூபம், சாயுஜ்யம் என்று நான்கு விதமாக அந்த முக்தி உலகத்தில் அடியார்கள் பெறுகின்ற பேற்றினை பெரியோர்கள் கூறுவார்கள். சாலோகம் என்பது பெருமான் இருக்கும் அதே லோகத்தில் அதே முக்தி உலகத்தில் இருக்கக்கூடிய வாய்ப்பினை பெறுவது. அந்த பெருமான் இருக்கக்கூடிய நிலையாக இருக்கக்கூடிய அந்த முக்தி உலகத்தில் இருப்பவர்கள் பெருமானின் திருவடிகளை எப்பொழுதும் கண்டு களித்து கொண்டே இருக்கலாம் அல்லவா? அந்த களிப்பு தான் தனக்கு வேண்டும் என்று இங்கே கூறுகின்றார். வருந்துவன் நின் மலர்பாதம் அவை காண்பான் நாயடியேன் என்று இங்கே கூறுகின்றார். நாயினும் கீழாக தான் இருக்கும் நிலைமை என்று இங்கே குறிப்பிடுகின்றார். எதற்காக நாயுடன் தன்னை மணிவாசகடிகளார் பல பாடல்களில் ஒப்பிட்டுக் கொள்கின்றார் என்பதை நாம் சற்று சிந்திக்க வேண்டும். நாய் பல வகைகளிலும் கீழான பிராணியாக கருதப்பட்டாலும் நாய்க்கு இருக்கும் ஒரு முக்கியமான குணம் தனது எஜமான் பால் என்றும் அழியாத நன்றி கொண்டவராக கொண்ட பிராணியாக இருப்பதுதான் நாயின் மிகவும் உயர்ந்த குணம். அந்த நாயினும் கீழாக தான் இருக்கின்ற நிலையை குறிப்பிட்டு நன்றியில்லாத நாயாக தான் இருக்கின்றேன் என்று தனது இழிந்த தன்மையை குறிப்பிடுகின்றார். நமது தோற்றத்திற்கு காரணமாக இருக்கும் பெருமான் நம்மை தொடர்ந்து பாதுகாத்து பல இன்னல்களிலிருந்து விடுவித்து அருள் புரியும் பெருமான் நமக்கு புதிவு புரிய புரிகின்ற உதவிகளை எல்லாம் நான் நினைத்து அவனுக்கு நன்றி சொல்ல வேண்டாமா? அத்தகைய நன்றி சொல்லாத நம்மை நாம் நாயினும் கீழாகத்தானே மதிக்க வேண்டும், நாயினும் கீழாகத்தானே நம்மை ஒப்பிட்டு கொள்ள வேண்டும். அதைத்தான் இங்கே மணிவாசகடிகளார் செய்கின்றார். நாயடியேனாக நான் இருக்கின்றேன், ஆனால் எனக்கு உனக்கு உனது அருளை பெற வேண்டும் என்ற வருத்தம் இருக்கின்றது. ஆனால் அந்த வருத்தம் இருந்தாலும் அந்த வருத்தத்தை போக்கிக் கொள்ளும் வழியினை நாடாமல் இருக்கின்றேன். அந்த வருத்தத்தை போக்கிக் கொள்ளும் வழிதான் யாது? நன்றி பாராட்டி உன்பால் நான் அன்பு செலுத்த வேண்டும். உன்பால் நான் அன்பு செலுத்தி எனக்கு உன்பால் அன்பு உள்ளது என்பதை எவ்வாறு வெளிப்படுத்த வேண்டும்? உனது திருக்கோயில்களை தூக வேண்டும், மெழுக வேண்டும். தூகேன் மெழுகேன் கூத்தாடேன். உனது புகழினை கூத்தாக பாட வேண்டும். உனது புகழினை பாடல்களாக உனது சன்னதியின் பாட வேண்டும். அடுத்தவர்களுக்கெல்லாம் உனது புகழினை எடுத்துரைக்க வேண்டும். இதெல்லாம் நான் செய்யாமல் இருந்து கொண்டிருக்கின்றேன். எனவேதான் நாயினும் கீழ்த்தன்மை உடையவனாக என்னை நான் கருதுகின்றேன். எனக்கு இந்த தன்மையை தொடர்ந்து நீடிக்கின்ற காரணம் எதனால்? உனது அருள் எனக்கு இல்லாத காரணத்தினால்தான். பெருமானே, நீ விரைந்து எனக்கு அருள் புரிவாயாக. உனது அருள் இல்லாத காரணத்தினால்தான் நான் தொடர்ந்து வருந்திக் கொண்டே இருக்கின்றேன். உனது மலர்பாதங்களை எவ்வாறு எப்பொழுது காண்பது என்பது வருந்தி கொண்டே இருக்கின்றேன் என்று குறிப்பிட்டு, பெருமானே, இந்த செயல் உனக்கு மிகவும் எளிதான செயல் என்று இந்த பாடலில் குறிப்பிடுகின்றார். பொருந்திய பொற்சிலை குனித்தாய். பொற்சிலை, சிலை என்றால் மலை என்று ஒரு பொருள், வில் என்று ஒரு பொருள். பொன்னின் நிறத்தில் காணப்படும் மேருமலையை வளைத்து வில்லாக மாற்றியவன் பெருமான். அவ்வாறு வில்லாக மாற்றப்பட்ட மேருமலையில் ஒப்பற்ற ஒரு அம்பினை பொருத்தி அந்த அம்பினை எய்தி வேறு வேறு திசைகளில் பறந்து கொண்டிருந்த திரிபுரத்து அரக்கர்களின் மூன்று கோட்டைகளையும் ஒரே நேர்கோட்டில் வரவழைத்து அவற்றை எரித்து அழித்தவன் பெருமான். எத்தகைய அரிய செயலாக அந்த திரிபுரத்து அரக்கர்களை எழி அழிக்கும் செயல் திகழ்ந்தது என்றால் வேறு எந்த தேவர்களும் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு மிகவும் கடுமையான செயலாக அது அந்நாளில் கருதப்பட்டது. அத்தகைய செயலையே செய்து முடித்த பெருமானுக்கு அருள் புரிந்து தனது மனதை மாற்றுவது ஒரு பெரிய காரியமா? இல்லவே இல்லை என்கின்றார் மணிவாசகடிகளார்.
பொருந்திய பொற்சிலை குனித்தாய். எனவே அத்தகைய சிலையே வளைத்து, மேருமலையே வளைத்து வில்லாக மாற்றி திரிபுரத்து கோட்டைகளை அழித்த ஆற்றலுடைய பெருமானே, நீ எனக்கு அருள் புரியாமல் இருக்கலாமா? உனது அருள் அமுதம் கிடைக்காத காரணத்தினால் நான் தொடர்ந்து வருந்திக் கொண்டே இருக்கின்றேனே. கீழான நிலையில் தமியனேனாக, இழிந்தவனாக நான் தனியாக விடப்பட்டு இங்கே வருந்துகின்றேனே, அது உனக்கு தெரியவில்லையா? பெருமானே, நீ என் மீது அருள் புரிந்து எனது தன்மையை நீ மாற்ற மாட்டாயா என்று இங்கே கேட்கின்றார். வருந்துவன் நின் மலர்பாதம் அவை காண்பான் என்று இந்த பாடலில் முதலில் சொல்கின்றார். உனது திருமலர் பாதங்களை நான் முதலில் காண வேண்டும், உனது சேவடிகளை நான் காண வேண்டும் என்று தனது ஏக்கத்தை தெரிவிக்கின்றார். எதற்காக? பெருமானின் திருவுருவத்தை, பெருமானின் சேவடிகளை கண்ட அடியார்கள் மற்ற எதையும் நாடமாட்டார்கள் என்பதற்கு அப்பர் பிரானருடைய ஒரு பாடலும் திருப்பாணாழ்வாரருடைய ஒரு பாடலும் நமக்கு எடுத்துக்காட்டாக விளங்குகின்றன. குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயும், குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயில் குமிழ் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம் போல் மேனியில் பால் வெந்நீரும் இனித்தம் உடைய எடுத்த பொற்பாதமும் காணப்பெற்றால் மனித பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தே. இனித்தம் உடைய எடுத்த பொற்பாதமும் காணப்பெற்றால் மனித பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தே. பொதுவாக அருளாளர்கள் இனியும் பிறவி வேண்டாம் என்றுதான் சொல்வார்கள். ஆனால் பெருமானின் திருவடிகளை காணும் வாய்ப்பு கிடைக்குமாயின் மனித பிறவி மீண்டும் எடுத்தாலும் பரவாயில்லை என்று அப்பர்பிரான் கோருகின்றார் என்றால் பெருமானின் திருவடியை காணக்கூடிய வாய்ப்பு எத்தகைய அரிய வாய்ப்பு, உயர்ந்த வாய்ப்பு என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். கொண்டல் வண்ணனை கோவனாய் வெண்ணை உண்டவாயன் என் உள்ளம் கவர்ந்தானை அண்டர்கோன் அணி அரங்கன் என் அமுதினை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவே என்று திருப்பாணாழ்வார் திருவரங்கனின் சன்னதியின் முன்று பாடுகின்றார். இந்த பாடலை பாடி முடித்த பின்னர் அவரது உடலிலிருந்து உயிர் பிரிந்து விடுகின்றது. பெருமானுடன் ஐக்கியமாகி விடுகின்றார். உன்னை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவே என்று சொன்னதற்கு ஏற்ப அந்த பெருமானின் திருக்காட்சியுடன் அவரது அவரது வாழ்க்கையின் கடைசி காட்சி அமைந்து விடுகின்றது என்பதை நினைக்கும்போது பெருமானின் தரிசனம் வேண்டும் என்பதற்காக ஏங்கும் அடியார்களுக்கு அத்தகைய தரிசனத்தை பெருமான் எவ்வாறெல்லாம் கொடுத்து அருள் புரிகின்றான் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. யானேதும் பிறப்பஞ்சேன் என்று இங்கே கூறுகின்றார். பிறந்து விட்டேன். பொதுவாக பெரு அச்சம் கொள்கின்றோம், நாம் இறப்பதற்காக அச்சம் கொள்கின்றோம். ஆனால் அந்த இறந்த பின்னர் வீடு பேறு நம் என்ற தன்மை நமக்கு கிடைத்து எப்பொழுதும் பெருமானின் தரிசனம் நமக்கு கிடைக்குமாயின் நாம் அந்த இறப்புக்காக எதற்கு அஞ்ச வேண்டும்? அதனால்தான் யானேதும் பிறப்பஞ்சேன், பெருமானே நீ எனக்கு அருள் புரிந்து அந்த வீடு பேறு என்ற தகுதியை நீ கொடுத்து விடுவாயாகில் நான் இறப்பினுக்கும் அஞ்சாமல் அந்த இறப்பினையும் எதிர்கொள்வேன் என்று இங்கே மணிவாசக அடிகளார் கூறுகின்றார். நாமும் அத்தகைய பக்குவத்தை அடைய வேண்டும். இறப்பினுக்கு அஞ்சாமல் இறப்பினை எதிர்கொண்டு அந்த இறப்பினுக்கு பின்னர் நமக்கு மறுவாழ்வாக வீடு பேறு கிடைக்கும் தன்மைக்கு தகுதி படைத்தவர்களாக நாம் நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த பாடல் மூலம் நமக்கு மணிவாசகர் உணர்த்தும் அறிவுரையாகும். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.